இப்போ ஒரு 2 மாதமாக சேலத்தில் மரபு சந்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இயற்கை விவசாயிகளை அவங்களுடைய பொருளை நேரடியாக விற்பனை பண்ணிக்கிற மாதிரி ஒரு தளத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் அங்கே நம்மகிட்ட இருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், பப்பாளி, வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், மாயன் கீரை, புதினா கீரை, நம்ம தோட்டத்தில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மணத்தக்காளி கீரை அங்கங்கே தானாகவே முளைச்சிருக்குங்க. அது இது எல்லாமே சுண்டைக்காய், இந்த மாதிரி என்ன நம்ம தேங்காய் என்ன நம்மகிட்ட இருக்கோ அதை அப்படியே நேரடியாக கொண்டு போய் அங்கே சேல் பண்ணுறோங்க. ஒரு 5-6 வகையான, குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 வகையான பொருளை உற்பத்தி பண்ணி நம்ம ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது அவங்க வந்து நிறைவா வாங்கிக்கிறாங்க. ஏன்னா விஷம் இல்லாத பொருளுங்கும் போது நம்மக்கிட்ட பேரம் பேசுறதில்ல, அவங்களும் நிறைவா வாங்கி பயன்படுத்திக்கிறாங்க. நமக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. ஈஸியாக நம்மளால் விற்பனை பண்ணிட முடியுதுங்க. பொருள் தரமாக இருக்கிறதுனால வாங்குறவங்க ரொம்ப விரும்பி வாங்கிக்கிறாங்க.